இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை நிறுத்தத்தை அமெரிக்கா அறிவித்தது குறித்து இந்தியாவில் பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கேள்வி எழுப்பியுள்ளது. ஆனால் இந்தியா தனது எந்த ஒரு அறிவிப்பிலும் அமெரிக்கா பற்றி குறிப்பிடவில்லை. அதே சமயம் பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு நன்றி தெரிவித்துள்ளது. இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது? சற்று விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். கடந்த சனிக்கிழமை இந்திய நேரப்படி மாலை 5:25 மணிக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது ட்ரூத் சோஷியல் தளத்தில் அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்த இரவு நீண்ட நேரம் நீடித்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் முழுமையான மற்றும் உடனடி சண்டை நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என பதிவிட்டிருந்தார். இதனை உடனே மறுபகிர்வு செய்த அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஒரு பதிவையும் வெளியிட்டார். அமெரிக்க வெளியுறவு செயலர் மார்க்கோ ரூபியோவும் இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் மாலை 5:37 மணியளவில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். கடந்த 48 மணி நேரத்தில் நானும் துணை அதிபர் வான்ஸும் இந்திய பிரதமர் மோடி, பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், பாகிஸ்தான் ஆர்மி ஜெனரல் ஆசிம் முனீர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் உள்ளிட்டோருடன் கலந்துரையாடினோம். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் உடனடி சண்டை நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டன என்பதையும் நடுநிலையான இடத்தில் வைத்து தமது பிரச்சினைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த ஒப்புக்கொண்டன என்பதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். அதற்கு அடுத்த நிமிடம் இந்திய நேரப்படி மாலை 5:38 மணிக்கு பாகிஸ்தான் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான இஷாக் தார் தனது எக்ஸ் பக்கத்தில் பாகிஸ்தானும் இந்தியாவும் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் சண்டை நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டுள்ளன. பாகிஸ்தான் எப்போதும் தனது இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டில் சமரசம் செய்யாமல் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் பாதுகாப்புக்காக பாடுபட்டு வருகிறது என அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து இந்தியா தரப்பில் மாலை 5:55 மணிக்கு செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி சண்டை நிறுத்தம் குறித்த அறிவிப்பை வெளியிட்டார். பாகிஸ்தானின் DGMO இந்தியாவின் DGMOவை பிற்பகல் 3:35 மணிக்கு தொடர்பு கொண்டார். இரு தரப்பினரும் தரை, வான் மற்றும் கடல் பரப்பில் இருந்து மேற்கொள்ளும் அனைத்து ராணுவ நடவடிக்கைகளையும் இந்திய நேரப்படி 5 மணி முதல் நிறுத்துவதாக உடன்பாடு எட்டப்பட்டது. இரு தரப்பினருக்கும் இது குறித்து வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டுள்ளன என்றார். அவரது உரையில் அமெரிக்கா பற்றி எந்த குறிப்பும் இல்லை. அதே நாளில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மே 10ஆம் தேதி நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் சண்டை நிறுத்தத்தில் முக்கிய பங்காற்றிய அதிபர் ட்ரம்புக்கு நன்றி என குறிப்பிட்டார்.
हमने एक ज़िम्मेदार रियासत के तौर पर आलमी और इलाकाई अमन और ख़ित्ते में बसने वाले करोड़ों लोगों के मफाद में जंग बंदी की तजवीज़ का मुस्बत जवाब दिया है। हमें कामिल यकीन है कि आबी वसाइल की तकसीम, जम्मू और कश्मीर के तनाज़ा समेत तमाम तस्फ़िया तलब मसाइल इंसाफ के तकाज़ों के मुताबिक हल करने के लिए पुरअमन मुज़ाकरात का रास्ता अपनाया जाएगा। इस मौका पर मैं सदर ट्रंप का ख़ुसूसी शुक्रिया अदा करना चाहता हूँ, जिन्होंने जंग बंदी के लिए मुखलिसाना किरदार अदा किया।
இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை நிறுத்தத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தது இந்தியாவில் பேசுபொருளானது. குறிப்பாக எதிர்க்கட்சியான காங்கிரஸ் பிரதமர் இது குறித்து விளக்கமளிக்க வேண்டும் என கோரியது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவின் முப்படை செய்தியாளர்களை சந்தித்தது. அதில் பாகிஸ்தானில் பயங்கரவாத கட்டமைப்பு மீதான இலக்குகள் துல்லியமாக தாக்கப்பட்டன என்றும் கராச்சி உட்பட தேர்ந்தெடுக்கப்பட்ட இலக்குகளை தாக்க படைகள் தயாராக நிலைநிறுத்தப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. ரஃபேல் போர் விமானத்தை பாகிஸ்தான் வீழ்த்தியதா எனும் கேள்விக்கு இப்படி பதிலளித்தார் air marshal AK Bharti.
We are in a combat scenario and losses are a part of combat. The question that you must ask us, okay, and indeed that we must ask ourselves, you inclusive, is have we achieved our objectives? Have we achieved our objective of decimating that terrorist camp? And the answer is a thumping yes. And the results are for the whole world to see. As for the details, what could have been, how many numbers, which platform did we lose? You know, at this time, I would not like to comment on that because we are still in a combat situation. And if I comment on anything, it will only be advantage adversary. So we don't want to give him any advantage at this stage. All I can say is that we have achieved our objectives that we selected and all our pilots are back home.
மறுநாள் திங்கட்கிழமை நடந்த செய்தியாளர்களுக்கான சந்திப்பில் இந்தியாவின் சண்டை பயங்கரவாதிகளுடன் தான், ராணுவத்துடன் அல்ல. ஆனால் பயங்கரவாதிகளுக்காக தலையிட பாகிஸ்தான் ராணுவம் முடிவு செய்தது பரிதாபத்துக்குரியது என்றார் ஏர் மார்ஷல் AK Bharti. அதன் பின்னர் இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி இரவு 8 மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார் என அறிவிக்கப்பட்டது. இந்தியா பாகிஸ்தான் மோதல் தொடங்கியதிலிருந்து பிரதமர் நேரடியாக உரையாற்றாத நிலையில் அவரது உரை உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. இந்த சூழலில் மோடி உரையாற்றுவதற்கு சற்று முன்பு வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது அரசாங்கம்தான் இந்தியா பாகிஸ்தான் இடையே அணு ஆயுத போர் ஏற்படாமல் தடுத்ததாக கூறினார். வர்த்தகத்தை கையில் எடுத்து போரை நிறுத்தியதாக டொனால்டு ட்ரம்ப் கூறினார்.
On Saturday, my administration helped broker a full and immediate ceasefire, I think a permanent one, between India and Pakistan, ending a dangerous conflict of two nations with lots of nuclear weapons. And they were going at it hot and heavy, and it was seemingly not going to stop. We helped a lot. And we helped also with trade. I said, come on, we're going to do a lot of trade with you guys. Let's stop it. Let's stop it. If you stop it, we're doing trade. If you don't stop it, we're not going to do any trade. People have never really used trade the way I used it, that I can tell you. And all of a sudden they said, I think we're going to stop.
And they have. And they did it for a lot of reasons, but trade is a big one. We're going to do a lot of trade with Pakistan. We're going to do a lot of trade with India. We're negotiating with India right now. We're going to be soon negotiating with Pakistan. And we stopped the nuclear conflict. I think it could have been a bad nuclear war. Millions of people could have been killed. So I'm very proud of that. I also want to thank Vice President Vance and Secretary of State Rubio for their work and efforts. They worked very hard on that.
இந்த சூழலில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களிடம் உரையாற்றினார். அப்போது சண்டை நிறுத்தம் எவ்வாறு எட்டப்பட்டது என அவர் விளக்கினார். அதில் இந்திய ராணுவத்தின் ஆக்ரோஷமான நடவடிக்கைகளால் பாகிஸ்தான் தப்பிக்கும் வழியை தேடியதாக அவர் குறிப்பிட்டார்.
दुनिया ने देखा कि कैसे पाकिस्तान के ड्रोन्स, पाकिस्तान की मिसाइलें भारत के सामने तिनके की तरह बिखर गई। भारत के सशक्त एयर डिफेंस सिस्टम ने उन्हें आसमान में ही नष्ट कर दिया। पाकिस्तान की तैयारी सीमा पर वार की थी, लेकिन भारत ने पाकिस्तान के सीने पर वार कर दिया। भारत ने पहले 3 दिनों में ही पाकिस्तान को इतना तबाह कर दिया जिसका उसे अंदाजा भी नहीं था। इसलिए भारत की आक्रामक कार्रवाई के बाद पाकिस्तान बचने के रास्ते खोजने लगा। पाकिस्तान दुनिया भर में तनाव कम करने के लिए गुहार लगा रहा था और बुरी तरह पीटने के बाद इसी मजबूरी में 10 मई की दोपहर को पाकिस्तानी सेना ने हमारे डीजीएमओ को संपर्क किया। तब तक हम आतंकवाद के इंफ्रास्ट्रक्चर को बड़े पैमाने पर तबाह कर चुके थे। आतंकियों को मौत के घाट उतार दिया गया था। पाकिस्तान के सीने में बसाए गए आतंक के अड्डों को हमने खंडहर बना दिया था। इसलिए जब पाकिस्तान की तरफ से गुहार लगाई गई, पाकिस्तान की तरफ से जब यह कहा गया कि उसकी ओर से आगे कोई आतंकी गतिविधि और सैन्य दुस्साहस नहीं दिखाया जाएगा, तो भारत ने भी उस पर विचार किया। और मैं फिर दोहरा रहा हूं, हमने पाकिस्तान के आतंकी और सैन्य ठिकानों पर अपनी जवाबी कार्रवाई को अभी सिर्फ स्थगित।
किया है।
தனது பேச்சில் அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்ததாக எங்கும் மோடி குறிப்பிடவில்லை. பாகிஸ்தான் தான் சண்டை நிறுத்தத்திற்காக தொடர்பு கொண்டதாக குறிப்பிட்டார். இந்நிலையில் இன்றைய தினம் பாகிஸ்தான் மோடியின் கருத்தை மறுத்துள்ளது. அந்நாட்டு வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், இந்த போர் நிறுத்தம் பதற்றத்தை குறைக்க வேண்டும் என்ற செய்தியுடன் எங்களை தொடர்பு கொண்ட பல நட்பு நாடுகளின் உதவியின் விளைவாகவே எட்டப்பட்டது. விரக்தியிலும் கையேறு நிலையிலும் பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை நாடுவதாக சித்தரிப்பது மற்றொரு அப்பட்டமான பொய்யாகும் என தெரிவித்துள்ளது. அதே நேரம் இந்திய வெளியுறவு செய்தி தொடர்பாளர் இன்று செய்தியாளர்களை சந்தித்தபோது அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையில் வர்த்தகம் குறித்து எதுவும் இடம்பெறவில்லை என்று கூறியுள்ளார்.
From the time of Operation Sindoor commenced on 7th May till the understanding on cessation of firing and military action on 10th May, there were conversations between Indian and US leaders on the evolving military situation. The issue of trade did not come up in any of these discussions.